செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
யாராவது நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா இந்த விவசாயியுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேச போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி தலைப்பு வைப்பதுன்றே தெரியல. முதல்வருக்கு இருந்த பதவியும் இன்னொருத்தன் எடுத்துக்கிட்டான், இருக்கிற பதவியும் நிலைக்காது போல இருக்குது. அதனால் புதுசாக ஏதாவது ஒரு பதவியில் போய் உட்காரலாமா அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றார். அந்த பதவி என்ன என்பதையும் முதல்வர் அவர்கள் முடிவெடுத்துட்டாரு. இனிமே இந்த பதவி தான் அவருடைய பெயருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களில் ஒருவன் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியில் எனக்கு எந்த பெயர் பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு புதிய பதவியில் போய் அமர போறாரு நம்ம முதல்வர். திராவிட கட்சியில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் எப்போதும் சரி சொந்த பெயரிட்டு அழைத்ததாக சரித்திரமே கிடையாது. அண்ணாதுரை என்றாலே அண்ணா தான், ஈவேரா என்றாலே பெரியார் தான், கலைஞர் என்றாலே கருணாநிதி தானா? இல்லை, கருணாநிதி என்றாலே கலைஞர் தான், ஜெயலலிதா என்றாலே வந்து அம்மா தான், எம்ஜிஆர் என்றாலே வந்து எம்ஜி ராமச்சந்திரன் தான். இப்படி எல்லாருமே வந்து புனைப்பெயரோடு பயணிக்கின்றார்கள். அது என்னன்னு தெரியல. பெத்த புள்ள அப்பன் பேர் சொல்றதுல என்ன தப்பு? முதல்வருக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் குழந்தைகள் தான். அந்த குழந்தைகள் முதல்வருடைய பெயரை கூப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம முதல்வர் அவர்களே வந்து பதவி ஏற்கின்ற பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படி தான் சொன்னார். ஆனால் என்னன்னு தெரில, ஜெயலலிதாவை மட்டும் அம்மா அம்மாங்கிறாங்க, ஜெயலலிதான்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஜெயலலிதா செத்து 7-8 வருஷம் ஆகிப்போச்சு. இருந்தாலும் அம்மா ஆட்சி வேற தான், அம்மா ஆட்சி வேற தான் அப்படின்னு எல்லாரும் வந்து ஜெயலலிதா என்ற பெயரையே மறந்து அம்மா அம்மாங்கிறாங்க. அதாவது பதவியில் இருப்போம், இல்லாமல் போயிடும். ஆனால் மக்கள் மனங்களில் இடம்பெற வேண்டும் என்றால் நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கணும். அந்த தனித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெயர் இருக்கணும். அந்த பெயர் ஜெயலலிதாக்கு அம்மான்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஏன் அப்பான்னு இருக்கக்கூடாது? இப்போது காந்தி அவர்களுக்கு வந்து தேச தந்தை அப்படி சொல்லிவிட்டோம், நேரு அவர்களுக்கு மாமான்னு சொல்லிவிட்டோம், எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர் என்று சொல்லிட்டோம். அந்த மாதிரி ஒத்த வார்த்தையில் ஒரு ஆளை அடையாளப்படுத்த முடியும் என்றால் நமக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முதல்வர் அவர்கள் புதிய பெயரில் போய் அமர போறாரு. ஏன்னா மக்கள் விரும்புகின்ற திட்டங்களை வாரி வழங்குவதனால அதன் மூலமாக பயன்பெற்ற எல்லோரும் இன்றைக்கு குறிப்பா புதிய தலைமுறை ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்வரை அன்போடு அப்பா என்று அழைக்கின்றார்களாம். அதனால முதல்வர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்ன தலைவரே என்று அழைக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க. நான் முதல்வராக இருப்பதனால எதிர்கட்சிக்காரங்களும் அதே மாதிரி அலுவலகத்தில் இருக்கிறவங்களும் அதோட எங்கள் அமைச்சர்களும் முதல்வரே என்று அழைக்கின்றார்கள். ஆனால் தலைவர் பதவிக்கும் யாராவது வந்துடலாம், முதல்வர் பதவிக்கும் யாராவது வந்துடலாம். ஆனால் இப்போ நலத்திட்டங்களால் பயனடைந்த புதிய தலைமுறையினர் என்னை வந்து அப்பா என்று அழைக்கின்ற அந்த பதவி யாராலும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அதனால் அந்த பெயரை நான் கேட்கின்ற பொழுதோ என்னை அழைக்கின்ற பொழுதோ நான் வேறு விதமாக உணர்கின்றேன். இந்த மாதிரி அப்பான்னு அழைக்கின்ற பொழுது நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசை இருக்குது, பொறுப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா என் மீது ஒரு தந்தை மீது ஒரு மகன் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே மாதிரியான எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்திடம் என்னிடம் இருக்கிறது. அதனால் இளைஞர் சமுதாயத்துக்கு நான் எதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் எல்லா பெயரும் விட அப்பா என்ற பெயர் தான் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமே சீனியர்கள்லாம் வந்து தலைவரே என்று அழைப்பார்கள் கட்சியில், ஜூனியர்கள் அத்தனை பேரும் அப்பா என்றே அழைக்கலாம். தேமுதிக இருக்கு தெரியுமா? அதில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய பெயர் என்ன தெரியுமா? அன்னியார். இதை கட்சிக்காரங்க கூப்பிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் பிரேமலதா விஜயகாந்துடைய தம்பி அவர் கூப்பிட்றார், அன்னியார் முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி நம்ம பிரேமலதா விஜயகாந்துடைய மகன் ஜெயபிரபாகரன் அவரு சொல்றாரு, விஜயபிரபாகரனா அவரு சொல்றாரு, அன்னியார் எல்லாவற்றையும் முடிவெடுப்பார், அன்னியார் அவர்கள் ஏற்கனவே தெரிவித்து விட்டார் அப்படிங்கிறாங்க. டேய் அம்மாடா பாவி, உனக்கு சொந்த அம்மா, என்னுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லாமல் அரசியலுக்காக மற்றவர்கள் கேப்டன் அவர்களை அண்ணனாக பார்த்ததுனால இப்போ அவங்களுடைய மனைவியை அண்ணியாராக பார்க்குறாங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் சொந்த மகன் கூட அரசியல் களத்துக்கு வந்தால் அந்த புனை பெயரோடு தான் அழைக்கணும் அப்படின்ற கலாச்சாரமானது நம்ம தமிழ் மண்ணில் ஊறி போச்சு. அதனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை கூட அந்நியார் என்று விஜயபிரபாகரன் அழைக்கின்றார். அதனால் அப்பா என்று அழைப்பதனால கூடுதல் பொறுப்பு வந்திருக்குதான். இன்னும் இளைஞர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏகப்பட்டவை செய்ய வேண்டியதாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, பட்ஜெட் பற்றி குறிப்பிடுகின்றார்கள். பட்ஜெட்டில் என்ன இருக்குது? தமிழகமானது மத்திய அரசாங்கமானது ஏகப்பட்ட புள்ளி விவரங்களை விடுகிறது. அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழகம் அனைத்திலும் முதலிடத்தில் இருக்குது. ஆனால் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம வஞ்சிக்குது. பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை. பணம் கேட்டால் சிறுமதி கொண்டவர்கள், அல்ப புத்தி கொண்டவர்கள் என்று ஒன்றிய அமைச்சர்கள் நம்மளை விமர்சனம் செய்கின்றார்கள். நம்முடைய பங்கு தொகையை கேட்டால் கூட நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் மாநில நிதியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுங்களே அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுதான்.
நம்முடைய மாநில நிதியில நாம் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றோம். ஆனால் போதுமான நிதி இல்லை. ஆனால் ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி இருந்தால் இன்னும் சிறப்பாக செய்யலாம். ஆனால் வஞ்சிக்கின்றார்கள். இந்த பட்ஜெட்டில் நமக்கு வஞ்சனையை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக, எப்போ காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது தமிழகத்துக்கு எவ்வளோ நிதி கொடுத்தாங்க, நீங்கள் வேற கூட்டணியில் இருந்தீங்க. பாஜக ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டு காலம் ஆகுது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாநிலத்துக்கு எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை விட்டுருங்களாம்பா. ஏன் நீங்கள் குழப்புறீங்க, இது செய்யலை அது செய்யலை அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படின்னுட்டு நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் நேரடியான நிதிகள் வந்திருக்குது தமிழகத்துக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் திட்டங்களாக வாரி கொடுத்துருக்குறோம். அது மட்டும் கிடையாது, பட்ஜெட்டில் தமிழ்நாடு பெயர் இல்லை என்று குறைப்பட்டு கொள்ளுகின்றார். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் 4 முறை தான் தமிழ்நாடு என்று இடம் பெற்றிருந்தது. வெறும் 8,000 கோடி கொடுத்தாங்க. ஆனால் 11 ஆண்டு காலத்தில் நாம் 11 பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கோம். இந்த 11 பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரானது 4 முறை வந்திருக்கிறது. இந்த 4 முறை தமிழ்நாடு பெயர் வந்தாலும் பாஜக பட்ஜெட்டில் நாம் 1,68,000 கோடி அளவுக்கு பணம் தந்திருக்கோம். 8,000 கோடி எங்கே இருக்குது, 1,68,000 கோடி எங்கே இருக்குது? அது மட்டும் கிடையாது, முதல்ல மாநில அரசாங்கத்தினுடைய பங்காக மத்திய அரசாங்கமானது 30% தான் வரியை பகிர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் மோடி வந்த பிறகுதான் 40% வரி பகிர்வே கொடுத்துருக்கோம். ஆனால் கேட்டால் பணம் தரல பணம் தரல அப்படின்னு பழி போடுவாங்க. நம்ம என்னதான் எடுத்து சொன்னாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு புரியாது. அதனால மத்திய அரசாங்கம் பணம் தரல அப்படின்னும் போது வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு போங்க, மத்திய அரசாங்கம் எவ்வளோ வஞ்சித்திருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? முதல்வர்கிட்ட உங்களில் ஒருவன் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியில கேள்வி கேட்குறவங்க ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் அதிகமாக பாலியல் வன்புணர்வு நடப்பது போல செய்திகள் வருகிறதே அப்படின்னு சொல்லும்போது, அட கடந்த காலங்களில் பாலியல் வன்புணர்வு நிகழ்வுகள் நடந்தாலும் யாரும் நடவடிக்கை எடுப்பது கிடையாது. நாம் நடவடிக்கை எடுக்கின்ற காரணத்தினால தான் நிறைய செய்திகள் அடிபடுகிறது. சட்டமன்றத்திலே வந்து பாலியல் வன்புணர்வுக்கு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி தண்டனையை அதிகப்படுத்தியிருக்குமா இல்லையா? அதே மாதிரி இல்லை, குறுகிய காலத்தில் யார் இந்த மாதிரி தவறு செய்தாலும் அவங்களுக்கான தண்டனையை உறுதிப்படுத்துகிறோம். அதனால தான் இன்னைக்கு பாலியல் வன்புணர்வு நடக்கின்ற விஷயங்கள் அதிகமாக அடிபடுகிறது அப்படிங்கிறாரு. எல்லா எதிர்கட்சிகளும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, குற்றம் நிகழ்ந்து விட்ட பிறகு அவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவது இரண்டாம் பட்சம். ஆனால் குற்றமே நடக்காத அளவுக்கு தடுக்கணுமா இல்லையா? நீங்கள் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறீங்க இல்லை சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கல, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் குற்றமே நடக்காத அளவுக்கு பார்த்துக்கணுமா இல்லையா? ஆனால் குற்றம் அனுதினமும் நடந்துக்கிட்டே இருக்குது. சாராயம் ஏன்டா விற்கிற அப்படின்னு கேட்டதுக்கு நேற்று மயிலாடுதுறையில் 2 பேர் அநியாயமாக வெட்டி கொன்னு இருக்கிறாங்க. காலையிலிருந்து சாராயம் விற்றவனை தட்டி கேட்டதனால் 2 பேர் படுகொலை என்று செய்தி வந்தது. ஆனால் இப்போ என்ன செய்தி வருது? முன் விரோதம் காரணமாகத்தான் மோதல் ஏற்பட்டு 2 உயிர்கள் பறி போயிருக்குது அப்படின்னு செய்திகள்ல வருது.
இதை நம்ம நம்பணும். நம்பலன்னு வச்சுங்களேன், நம்ம மீது வழக்கு பாயும், நம்மளுக்கும் சோறு இல்லாமல் போயிடும். அதனால் திமுக அரசாங்கத்தில் வந்து கள்ளச்சாராயம் விற்கப்படலை அப்படின்னு ஊடகம் இல்லை காவல்துறையானது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு புதிய சர்டிஃபிகேட்டை தருகிறது. நம்ம மதியமே வீடியோ தந்திருந்தோம். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு இந்த அரசாங்கம் திருந்தும் என்று பார்த்தா திருந்தலை. சேலம் ஆத்தூரில் கூட டாஸ்மார்க் உள்ளவே வந்து பாக்கெட் சாராயம் விற்கிறான். இப்போ இன்னைக்கு மயிலாடுதுறையில் முட்டத்தில் என்னடா இது, தெரு தெருவா போய் கோயிலுக்கு அருகாமையில் சாராயம் விற்கிறானா. தட்டி கேட்ட இரண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த தாயாரும் தந்தையாரும் இறந்து போன அந்த மாணவனுடைய உடலை பார்த்து கதறுவது நிச்சயமாக யாரையும் இந்த கடவுள் மன்னிக்கவே மாட்டான். அவ்வளோ கொடூரமாக இருக்கிறது. ஆனால் கேட்டால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குது, பாலியல் வன்புணர்வு தொடர்பாக நாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்துடுறோம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் அதான் சொல்கிறாரு, ஏண்டா சாமி இந்த ஞானசேகரனுடன் வந்து நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் நின்று போட்டோ எடுத்திருக்காரு. மருத்துவத்துறை அமைச்சருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு? ஒன்று, நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் விளக்கம் தந்திருக்கணும், இல்லையா ஞானசேகரனை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விளக்கம் சொல்ல வைக்கணும், இல்லையாவது அரசாங்கம் விளக்கம் சொல்லியிருக்கணும், இல்லையா காவல்துறை விளக்கம் சொல்லியிருக்கணும். ஞானசேகரனுக்கும் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சருக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லிட்டு, இல்லை அதிமுகவும் பாஜகவும் யார் அந்த சாருன்னு கேட்டாங்க. யார் அந்த சார் என்ற விஷயமாவது வெளியே தெரிஞ்சிருக்கணும். ஆனால் கேட்டால் பாலியல் வன்புணர்வு நடக்கின்ற பொழுது அதற்கு நாங்கள் வேகமாக நடவடிக்கை எடுக்கின்றோம், அதுதான் ஸ்டாலின் மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பெண்கள் சீரழிந்து விட்ட பிறகு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா என்ன, வாங்கி கொடுக்காவிட்டா என்ன? அதனால முன்கூட்டியே தடுக்காத இந்த அரசாங்கத்தை மீது மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் எல்லாருடைய நினைப்பா இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியானது டெல்லியில மரண அடி வாங்கியிருக்கா இல்லையா? அது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சொன்னார், சமட்டி அடி கொடுத்துருக்காங்கப்பா டெல்லி மக்கள் இந்தியா கூட்டணிக்குன்னாங்க. இதை தொடர்பாக கேள்வி கேட்குறாங்க. கேட்டா நம்ம முதல்வர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எந்த அறிக்கை வெளியிட்டாலும் சரி பாஜக மாதிரியே அறிக்கை வெளியிடுவார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுவது அத்தனையும் பாஜகவினுடைய டப்பிங்கு தான் அப்படிங்கிறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, பாஜகவுக்கு எதற்காக டப்பிங்கு? நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல்வருக்கு தான் அதிமுகவிலிருந்து 13 அமைச்சர்கள் இடம் மாறி போய் டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது, நம்ம உதயநிதி அண்ணா அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பல IPS, IAS கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள்லாம் டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவில் யாருக்கும் டப்பிங் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு வந்தார் மோடி, தில்லா தான் பேசி வந்தார். யாருடைய குரலும் யாருக்கும் டப்பிங் பண்ண தேவையில்லை. திமுகவுக்கு தான் அதிமுகவிலிருந்து இறக்குமதியான பல அமைச்சர்களும் டப்பிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வச்சுக்கிட்டு பாஜக டப்பிங் பேசுறாராமா நம்ம எடப்பாடி பழனிசாமி. இந்தியா கூட்டணி தோல்வி அடைஞ்சதா இல்லையா? அப்படி தோல்வி அடைஞ்சதை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? அது மட்டும் கிடையாது, இதே முதலமைச்சர் தான் பாஜக வளர்கிறது அப்படின்னு சொன்னார்.
அதிலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏகத்துக்கு பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்லிவிட்டு இதே முதலமைச்சர் தான் சொன்னார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தால் தான் பாஜகவுக்கு வளர்ச்சி, எடப்பாடி பழனிசாமி தான் பாஜக காப்பாற்றிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி தான் பாஜகவுடைய டப்பிங் அப்படின்னு சொல்றது எதுக்கே அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அது மட்டும் கிடையாது, மணிப்பூர் சம்பவம் தொடர்பாகவும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம முதல்வர் அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார். 282 பேர் மணிப்பூர்ல இறந்திருக்கின்றார்களாம். இன்னைக்கு நீதிமன்றம் கண்டித்த பிறகு பாஜக எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் பைரவன் சிங்கா மணிப்பூர் முதலமைச்சர் அவருக்கு எதிராக போர்க்குடி உயர்த்தின பிறகு கூட்டணி கட்சிகள்லாம் விலகின பிறகு இந்த ஆட்சி கவிழ்ந்த அசிங்கம் என்பதனால மணிப்பூரில் இருந்த பாஜக ஆட்சியை நீக்கம் செய்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. அதோடு இல்லாம என்னமோ பண்ணி தொலைச்சிட்டாங்க. அங்க நடந்த கலவரத்துக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சரே காரணமானார் என்று சொல்லிவிட்டு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. அவர் மீதும் உரிய விசாரணை நடத்தணும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும், அமைதி திரும்பணும், இதுக்கு மோடி அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னார், தமிழகத்தில் அன்றாடம் நடக்கின்ற கொலைகளை பார்த்தீங்களா, அன்றாடம் நடக்கின்ற கற்பழிப்புகளை பார்த்தீங்களா? அந்த தருணத்தில் நம்ம அண்ணாமலை கூட சொல்லுவார், யோ என் ஃபோன் எங்க இருக்குதுன்னு பாரியா அப்படின்னு தேடுவார். ஏன் தெரியுமா? நம்முடைய டேவிட்சன் தேவாசீர்வாதம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர். அவர் சொல்றாராம், காவல்துறையில உயர் அதிகாரிகளாக இருக்கின்றாங்க பாருங்க, அவங்க வீட்டில் பெண் காவலர்களை யாராவது போய் வேலை செஞ்சாங்கன்னா அவங்கெல்லாம் வீட்டில் வச்சிருக்காதீங்கப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போதெல்லாம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது, எங்கே வேணாலும் எது வேணாலும் நடக்குது. அதனால காவல்துறை உயர் அதிகாரி வீட்டில் வேலை செய்கிறாங்களாம். காவல்துறையினுடைய உயர் அதிகாரி வீட்டில் ஒரு பெண் காவலர் வேலை செய்ய முடியாத அளவுக்கு தான் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. இவர் மணிப்பூருக்கு போயிட்டாரா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாருங்க. முதலமைச்சர் பதவியானது நீடிக்காதுன்னு தெரியும் நம்ம முதல்வருக்கு. அதனால அப்பா என்று அழைத்தால் அது ஒரு கௌரவமாக இருக்கும். இந்த ஐடியாலாம் யார் போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. மணிப்பூரில் வெறுமனே 286 பேர் தான் உயிரிழந்தார்கள். ஆனால் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் படுகொலை செய்யப்பட்டவர்கள், பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானவர்கள் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மணிப்பூரில் இறந்ததை விட, அங்கே நடந்த வன்முறையை விட, அங்கே பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்புணர்வை விட தமிழகத்தில் அதிகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் டிவியை போட்டு நியூஸை பாருங்களேன், ஒரு நாளைக்கு 2 பள்ளிக்கூடத்துலையாவது குழந்தைகளுக்கு வந்து பாலியல் வன்புணர்வு நடந்த செய்தி வரும். அதே மாதிரி பேருந்து நிலையத்தில், அதற்கு பிறகு வேலை செய்கின்ற இடங்கள், இப்படி எல்லா இடத்துல இருந்தும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்புணர்வு தொடர்பான செய்திகள் வரும். இப்படி தான் தமிழகமானது கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிந்து கொண்டு வருகிறது. எல்லாருடைய பாதுகாப்பும் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் சொல்வதை கேட்கிறாரு.
ஆனால் அவராக சுயமாக சிந்தித்து ஒரு ஆட்சியாளராக இருந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. யாராவது முதல்வர் மீது குற்றச்சாட்டு வைத்து விட்டாவோ இல்லை ஆளுகின்ற அரசு மீது குற்றச்சாட்டு வச்சுட்டாவோ ஓடி வந்து காவல்துறையானது டப்புக்குன்னு பிடிச்சிக்குது. அதனால் தமிழகமானது கொஞ்சம் கொஞ்சமாக போலீஸ் ஸ்டேட்டாக வருது. திமுக மீது விமர்சனம் வச்சா கதை முடிஞ்சது அப்படின்னும் ஒன்று காவல்துறை களத்தில் இறங்கும். அப்படி இல்லையா சமூக வலைத்தளத்தில் போலி கணக்கை உருவாக்கி நம்மளை கண்டபடி திட்டுறதுக்கான வழிவகையும் இருக்கிறது. மொத்தத்தில் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் 7வது முறையாக ஆட்சியை கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்காக தமிழகம் முழுவதும் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை கிரிக்கெட் விளையாடுறாங்களாம். அப்படி கிரிக்கெட் விளையாடுகின்ற போது மக்களை வந்து பார்ப்பாங்கல்ல, அப்படி முதல்வருடைய 72வது பிறந்தநாள் விழாவை அடிப்படையாக வைத்து தமிழகம் முழுவதும் கிரிக்கெட் போட்டி நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த கட்ட பேச்சாளர்களை தயார் செய்வதற்கு பயிற்சி பட்டறையும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்குது ஆட்சியை பிடிப்பதற்கு. ஆனா பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக எங்க இருக்குதுன்னு தெரியல. ஆளுங்கட்சியா இருக்கின்ற போதே இவ்வளவு சுறுசுறுப்பாக வியூகம் வகுக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரை கூட களத்துல இறங்கி வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோவெல்லாம் வெளியிட விடுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை மட்டும் எங்கன்னு பார்க்க முடியல. இன்னைக்கு 2 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. வெறுமனே ட்விட்டர்ல ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டு தலையை கூட காட்டாம வீட்டில் பத்துக்கிட்டார். ஊரே வந்து இந்த 2 பேர் படுகொலையை கண்டித்து விட்ட பிறகு அப்பதான் தூங்கி எழுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுட்டு அவர் காணாம போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வந்து அரசியல் செய்வதற்கு யார் தடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஓய்வில்லாம உழைக்கிறாருங்க. அதன் ஒரு படியாகத்தான் தனக்குன்னு ஒரு பேரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. சமூக வலைத்தளத்தையும் நம்ம முதல்வர் பார்ப்பாராம். ஆனா அந்த சமூக வலைத்தளத்தில் அவருக்கு எதிராக இருக்கின்ற கருத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு யாராவது கோரிக்கை வச்சாங்கன்னா அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அமைச்சர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை செய்வாராம். சோசியல் மீடியாவை பார்ப்பாராம். அப்படி சோசியல் மீடியா பார்க்கின்ற போது அவர் அதிகமாக பார்ப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பிட்ற விஷயங்கள் தானே. இன்னைக்கு இளைஞர் பட்டாளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்களாம். இப்படி டயட் பிரச்சனையை பற்றி பேசுகிறவங்க அவங்க கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனையை பற்றியும் பேசலாம், அப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சஜஷனும் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கவனிக்கக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கிறாரு அப்படின்றது உங்களில் ஒருவன் கேள்வி பதில் நிகழ்ச்சி மூலமாக நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அதோட தமிழ்நாட்டு மக்கள் அன்புடன் நம்ம முதல்வரை அப்பா என்று அழைக்கின்ற நிகழ்வையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எங்கே இருக்காருன்னு தெரியலைங்க. தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா எங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்துங்க. நாங்கள் அவர் ஏதாவது செய்தி தருகின்றாரா பார்த்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அரசியல் களத்திலே இல்லை என்றாலும் கூட அவரை வம்படியா செய்திகளிலும் பேட்டிகளிலும் முன் கொண்டு வந்து நிறுத்துவதில் நம்ம முதல்வர் அவர்களே முக்கியமான இடம் பிடித்திருக்கின்றார். எடப்பாடியை மறந்துடாதீங்க, அதிமுக மறந்துடாதீங்க, நாங்கள் நினைவூட்டி கொண்டே இருக்கிறோம் என்ற அளவுக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியே அதிமுகவை தூக்கி பிடிச்சிட்டு இருக்குது, செய்திகளை கொண்டு வந்து நிறுத்திக்குது. அந்த அளவுக்கு தான் களத்தில் அதிமுக இல்லாத காணாமல் போயிருக்கிறது. ஸோ பார்க்கலாம், அதிமுக வெற்றி பெற போகுதா இல்லை பாஜக வெற்றி பெற போகுதா என்று சொல்லிட்டு. ஏன்னா முதல்வரே சொல்லிட்டாரு, முதலமைச்சர் பதவி கூட நிலை இல்லைங்க, வேற ஆள் வந்துருவாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. அடுத்தது யார் தமிழகத்துக்கு முதல்வர், அவராவது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக காப்பாற்றுகின்றாரா என்று பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.